செங்கல்பட்டு மாவட்டம் பொன்மார் ஊராட்சியை சேர்ந்த 17 வயது மாணவன் சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அதே பள்ளியில் மார்த்தாண்டத்தை சேர்ந்த 28 வயதான ஹெப்சிபா என்பவர் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்த ஆசிரியை சோழிங்கநல்லூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் ஆசிரியையான ஹெப்சிபாவிற்கும் 11ஆம் வகுப்பு மாணவனுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. இந்த விவகாரம் மாணவனின் பெற்றோருக்கு தெரிந்ததால் ஆசிரியரான ஹெப்சிபாவை வன்மையாக கண்டித்ததாக கூறப்படுகிறது. அதற்கு இனிமேல் உங்கள் மகன் பக்கமே நான் வரமாட்டேன் என எழுத்துப்பூர்வமாக கடிதம் ஒன்றை எழுதி மாணவனின் பெற்றோரிடம் அவர் கொடுத்ததாகவும் தெரிகிறது. இந்நிலையில்தான் ஹெப்சிபா பணிபுரிந்து வந்த பள்ளியில் இருந்தும் கடந்த 1.5 மாதத்திற்கு முன்பு அவர் நின்றுவிட்டார். இதற்கிடையே மாணவனை காணவில்லை என தாழம்பூர் காவல் நிலையத்தில் அவரின் பெற்றோர்கள் புகாரும் அளித்திருந்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து 2 நாட்களாக மாணவனையும் தேடி வந்தனர். அப்போது கோவை காரமடை பகுதியில் மாணவனும் ஆசிரியையும் தங்கியிருப்பது தெரியவந்தது. பின்னர் அங்கு விரைந்து சென்ற போலீசார் இருவரையும் மீட்டு வந்தனர். இதையடுத்து காவல் நிலையம் அழைத்து சென்று அவர்களிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இருவரையும் அழைத்து வந்து விசாரித்ததில் கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி பகுதியை சேர்ந்தவர்தான் ஆசிரியரான எப்சிபா, வயது 28. இவர் கடந்த 2018இல் திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்ந்ததும் தெரியவந்தது. மேலும் மதுராந்தகம் அருகே ஓரத்தி பகுதியில் வேலை செய்தவர் அங்கு ராஜினாமா செய்த பின்னர் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சோழிங்கநல்லூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிக்கு சேர்ந்துள்ளார். அப்போது பள்ளியில் படிக்கும் மாணவனுடன் சகஜமாக பழகியதும் தனக்கு தேவையான பொருட்களை அவ்வப்போது வாங்கி வரச் சொல்லியும் தான் தங்கியிருந்த அறைக்கு மாணவனை அழைத்துச் சென்றபோது அவன் அத்துமீறி நடந்து கொண்டதாகவும் கூறிய ஆசிரியை, இந்த பிரச்சனை வெளியே தெரிந்தால் அசிங்கமாகிவிடும் என்று நினைத்து வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கோயம்புத்தூர் சென்று விட்டதாகவும், ஆனால் மாணவன் விடாமல் தன்னை தேடி வந்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று என்னை மிரட்டியதால் வேறு வழியின்றி அவனுடன் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆசிரியருடன் இருந்த மாணவன் மைனர் என்பதால் இந்த வழக்கு தாம்பரம் சிட்லப்பாக்கம் மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டது. போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆசிரியரான எப்சிபாவை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசிரியரான எப்சிபா மாணவனை கோவைக்கு அழைத்து வந்த பின்னர் சுமார் ஒரு வார காலம் தனது செல்போனை பயன்படுத்தாமல் இருந்துள்ளார். சமீபத்தில் தான் செல்போனை பயன்படுத்தி தோழிகளிடம் தகவலை கூறியுள்ளார். அப்போது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடையில் தனியாக வீடு எடுத்து மாணவனுடன் தங்கியுள்ளேன், இதை வெளியில் சொல்ல வேண்டாம் எனவும் கூறியுள்ளார். இதன் பின்னர் தான் போலீசார் அந்த ஆசிரியரின் செல்போன் டவரை கண்காணித்து அவரை சுற்றி வளைத்து பிடித்துள்ளனர். சோழிங்கநல்லூரில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.